நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Arputhar Yesu TV, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், Arputhar Yesu டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.
என்னே மாற்றம் என்று வியந்து பார்த்து கொண்டிருக்கிற முதியோர்களே, பெற்றோர்களே, பெரியோர்களே, மாற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் இளம் தோழர்களே, எதிர்காலம் நம் கையில். இன்னும் நல்ல மாற்றங்களை உருவாக்க காத்து கொண்டிருக்கிற சிறார்களே, நாம் அனைவரும் இணைந்து மனம் மாறிட, மாற்றங்கள் இன்னும் பல படைத்திட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுவோம். எகிப்தில் இஸ்ரேல் மக்கள் அடிமைகளாக வாழ்ந்தபோது இந்த நிலை மாறாதா என்று யாவே இறைவனை நோக்கி கதறி புலம்பினார்கள். அவர்களின் அழுகுரலை கேட்ட கடவுள் தானே முன்வந்து தன் மக்களின் அடிமை நிலையை மாற்றி பாலும் தேனும் பொழியும் கானான் தேசத்திற்கு கடவுள் அவர்களை அழைத்துச் செல்கிறார். புதிய வாழ்வு, மாற்றம், விடுதலை நோக்கிய பயணம் மாபெரும் பாஸ்காவாக கொண்டாடப்படுகிறது. நாம் அனைவரும் எதிர்பார்க்கிறோம், நம்முடைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் ஒரு நாள் மாறிவிடாதா என்று ஏங்கி தவிக்கிறோம். நாம் எத்தனையோ மாற்றங்களை படித்திருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். கற்காலத்திலிருந்து பொற்காலத்திற்கு மாறிவிட்டோம். நம்முடைய அரசியல், சமூகம், பண்பாடு, பொருளாதாரம், கலாச்சாரங்களிலெல்லாம் மாற்றங்கள் வந்துவிட்டன. நம்முடைய உடையிலே மாற்றம், உணவிலே மாற்றம், உறைவிடத்திலே மாற்றம். ஆனால் நம்முடைய உள்ளத்தில் மாற்றம் இருக்கிறதா? மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 3 இறை வசனங்கள் 1-2 இவ்வாறு வாசிக்கின்றோம். திருமுழுக்கு யோவான் நம் அனைவரையும் பார்த்து அழைப்பு விடுக்கிறார். மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று. புதிய மாற்றத்தை நோக்கி புதிய பாஸ்காவிற்காக நம்மை அழைத்துச் செல்ல மனு உருவானார் மானிட மகன் இயேசு. ஒருவன் மனம் மாறுகின்ற பொழுது அவனுடைய வாழ்வு ஒளிமையமாக மாறுகிறது. எவ்வாறெனில், ஒரு அகல் விளக்கு எரிவதற்கு எண்ணெய், திரி, தீ தேவைப்படுகிறது. அதுபோலதான் நம்முடைய வாழ்வு ஒளிமையமாக மாறுவதற்கு எண்ணெய் திரு தீ, எண்ணெய் திரு தீ என்று தொடர்ந்து நாம் சொல்லுகின்ற பொழுது எண்ணெய் திருத்தி என்று அர்த்தம் வருகிறது.
எப்பொழுது நாம் நம்மை, என்னை நான் திருத்திக் கொள்ள முயற்சி எடுக்கின்றேனோ அப்பொழுதே நாம் மாற்றத்தை நோக்கி பயணிக்கின்ற மனிதர்களாக மாறிவிடுகிறோம். எனவே புதிய மாற்றத்தை, புதிய வாழ்வை நோக்கி நாம் முற்பட முயற்சி எடுப்போம். இளையோரே எழுந்திடு, சமூகத்தை காத்திடு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அற்புதர் இயேசு டிவி, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், அற்புதர் இயேசு டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.